ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மஹாசிவராத்திரி பற்றி பார்க்கலாம். மஹாசிவராத்திரி ஒரு மிக சிறந்த ஒரு முக்கியமான ஒரு தினம், சிவனுக்கு உகந்த ஒரு தினம். சிவராத்திரி சிவனுக்கு உகந்த ஒரு தினம். இது இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு விசேஷமான தினம் இந்த மஹாசிவராத்திரி. இந்த சிவராத்திரி மாசி மாதம் வரும். அதாவது மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி, அதாவது அமாவாசைக்கு முந்திய சதுர்த்தசி திதியில் வரக்கூடியது. அன்று இரவு முழுவதும் சதுர்த்தசி திதி இருக்கும். அதை மாசி மாதம் வரு வருகிறது என்படியால் இது மகா சிவராத்திரி. ஏற்கனவே ஒவ்வொரு மாதம் இதுபோல் வரும். அதை மாத சிவராத்திரி சொல்வார்கள். அதற்கும் விரதம் இருந்து வழிபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அன்றைய தினம் கண் விழித்து இருப்பவர்கள், விரதம் இருந்து அந்த சிவபெருமானை வழிபடுபவர்கள் கூட இருக்கிறார்கள். அது மாத சிவராத்திரி. மாசியில் வரக்கூடியதுதான் மகா சிவராத்திரி. மிக ஒரு விசேஷமான ஒரு தினம். இந்த சிவராத்திரி எப்படி வந்தது என்றால், அதாவது ஒரு காலத்தில் பிரளயம் ஏற்பட்டது. இந்த உலகம் முழுவதும் அழிவு என்று சொல்வார்கள். அதாவது பிரளயம் என்பது அழிவு. பிரளயம் ஏற்பட்டது. அந்த பிரளயம் ஏற்பட்டு அதன் பிறகு படைப்பு துவங்க வேண்டும். அந்த நேரத்தில் சகல ஜீவராசிகள் எல்லாம் சிவனிடத்திலே ஒடுங்கிவிட்டன. இந்த பிரபஞ்சம் செயலற்று இருந்தது. அப்போது அம்பிகை பார்வதி தேவியானவள் அந்த சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கிறாள். கடுமையான தவம் இருந்து அந்த சிவபெருமானை வணங்குகிறாள். அப்போது அந்த தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்க, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் படைத்து மீண்டும் இயங்கச் செய்ய வேண்டும் என்று அம்பிகை வேண்டுகிறாள். அதன்படி சிவபெருமானை அம்பிகை வழிபட்ட ஒரு தினம்தான் சிவராத்திரி. அதன் பிறகு மீண்டும் இந்த உலகத்தில் சிருஷ்டி தொடங்கின. படைத்து எல்லா ஜீவராசிகளும் தோன்றின. இந்த உலகம் மீண்டும் இயங்கத் தொடங்கியது. ஆகவே இந்த சிவராத்திரி அன்று நாம் விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நாம் வேண்டியதெல்லாம் பலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த சிவராத்திரிக்கு இருக்கிறது. சிவபெருமான் மிக மகிழ்ச்சியாக நமக்கு அருளுவார். அன்றைய தினம் சிவபெருமானுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், கண் விழிக்க வேண்டும். கண் விழித்து அந்த சிவபெருமானை வழிபட வேண்டும். பூஜை நடக்கும், நாலு வேளை அபிஷேகம் நடக்கும். அதையெல்லாம் கண்டு விழிக்க வேண்டும் விரத கண் விழித்து. அது நமக்கு முடியவில்லை என்றால் பரவாயில்லை, முடியுமானால் நாம் அதை கண்டு கழிக்கலாம், அபிஷேகங்களை பார்க்கலாம். இல்லை என்றால் நாம் அந்த சிவபெருமானை நினைத்து வழிபட்டாலே போதும். சிவபெருமான் அதாவது அவருடைய ஸ்தோத்திரங்கள் அன்னைக்கு படிக்கலாம், சிவபெருமானுடைய நாமங்கள் சொல்லலாம், சிவபுராணம் எல்லாம் சொல்லி நாம் வழிபட்டாலே நமக்கு அநேக அநேக பலன்கள் நமக்கு அந்த சிவபெருமான் அருள்வார். அன்றைய தினம் ஒரு சின்ன வில்வ இலை, ஏக வில்வம் சிவார்ப்பணம் என்று சொல்கிற மாதிரி அன்று ஒரு சின்ன வில்வ இலையை எடுத்து அந்த சிவபெருமானுக்கு வைத்து வழிபட்டாலே போதும். அந்த அளவுக்கு நமக்கு ஏராளமான நன்மைகள் செய்து விடுவார். நாலு கால அபிஷேகங்கள் நடைபெறும், அனைத்து சிவாலயங்களும் நடைபெறும். அதன் பிறகு அன்றைய தினம் பெருமாளுக்கு திருவோணம் வேறு. திருவோணம் அன்று மாலை ஐந்து முப்பது மணி வரை உள்ளது. ஸோ அன்றைய தினம் பெருமாளுக்கு திருவோண விரதம் இருந்து வழிபடுவது கூட மிக நல்லது. ஒரே நாளில் இரண்டு விரத தினங்கள், ஒன்று சிவராத்திரி, இன்னும் ஒன்று திருவோண விரதம். பிப்ரவரி இருபத்தாறு மாசி மாதம் பதினான்காம் தேதி பிப்ரவரி இருபத்தாறு புதன்கிழமை அன்று சிவராத்திரி, மகா சிவராத்திரி. அனைவருக்கும் அந்த சிவபெருமான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். மங்களானி பவந்து.